இப்போ இருக்கிற எல்லா டிவி சேனல்லையும் TRP எப்படின்னா அதிகமாக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டமே போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு போராட்டத்தில் முக்கியமாக இருக்கிற டிவி சேனல் என்னன்னா சன் டிவியும் விஜய் டிவியும் தான். இந்த ரெண்டு சேனல் தான் அடிச்சுக்கணும் பிடிச்சிக்கின்னு டிஆர்பியில் முன்னாடி வரணும் அப்படின்னு நிறைய ஷோவும் சீரியலும் எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு டிவி சேனலுக்கும் காமனாக இருக்க ஒரே விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு சீரியல் டிஆர்பியில் கம்மியாயிட்டு வரா மாரி இருந்ததுன்னா திடீர்னு புதுசாக ஒரு சீரியலை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. அதே போல தான் இப்போ சன் டிவியில் நிறைய சீரியலும் வர இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த வாரம் டிஆர்பியில் டாப்பா இருந்த சீரியலை பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் மக்கள் மனசை பிடிச்சி சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருந்த சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் கடந்த வாரம் டிஆர்பியில் டாப் 5ல இருந்துச்சு. ஆனா இந்த வாரம் டாப் 7ல வந்திருக்குது. இதனாலேயே சன் டிவியில் போயிட்டு இருக்க சீரியல்லாம் இப்போ டிஆர்பியில் ரொம்பவே டாப்பா வந்திருக்குது. எந்தெந்த சீரியல் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டிஆர்பியில் இப்போ டாப் 8ல இருக்கிறது பாக்கியலட்சுமி. அதை தொடர்ந்து டிஆர்பியில் டாப் 7ல இருக்கிறது ஆல்ரெடி சொன்னா போல சிறகடிக்க ஆசையா. டாப் 6ல இருக்கிறது இனியா. அதை தொடர்ந்து டாப் 5ல இருக்கிறது சுந்தரி. இதை தொடர்ந்து டாப் 4ல இருக்கிறது ethirneechal. டாப் 3ல இருக்கிறது Vanathai Pola. டாப் 2ல இருக்கிறது Kayal. டாப் 1ல இருக்கிறது தான் Singapenne. இந்த சீரியல் லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எந்த சீரியல், அது மட்டும் இல்லாமல் எந்த சீரியல் டாப் 1ல வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. இது போல் வீடியோவில் உங்களுக்கு வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.